அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்திய சுதந்திர போரில் முஸ்லிம்களின் பங்கு. இந்திய முஸ்லிம்களின் மறைக்கப்பட்ட வீர வரலாறுகள் எண்ணிலடங்காதவை. இந்திய சுதந்திர போராட்டத்தில் சிறைக்கு சென்றவர்களிலும் உயிர்களை தியாகம் செய்தவர்களிலும் முஸ்லிம்கள் அவர்களின் மக்கள் தொகையின் விகிதாச்சாரத்தோடு ஒப்பிடும்போது மிக அதிகமாகவே இருந்தார்கள் என்று பிரபல எழுத்தாளர் குஸ்வந்த் சிங் பத்திரிகையில் எழுதி அது 20/12/1975 அன்று வெளிவந்தது. ஆனால் மறுபுறத்தில் முஸ்லிம்கள் செய்த தியாகங்களை குறைத்து மதிப்பிடுகிற ஒரு கூட்டம் பொய்களை அள்ளிவிட்டுக் கொண்டிருக்கிறது. முஸ்லிம்களை ஏதோ ஒரு வேண்டாத தலைசுமை போல ஆட்சியாளர்களும் அவர்களின் அடிவருடுகளும் நினைத்து கொண்டிருக்கின்றன. இன்னும் ஒரு சிலர் இந்த நாட்டை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும் என்றும் அள்ளிவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அரசியல் சட்டத்துக்கு விரோதமான அவர்களின் இந்த கருத்துக்கள் சட்டபூர்வமான நடவடிக்கைகளை அவ்விதம் பேசுவோர் மீது ஏவி விடப்பட்டாலும் அவை யாவும் கண்துடைக்கும் காரியங்கள்தான். அந்நியனுக்கு அடிமை சேவகம் செய்தவர்களெல்லாம் இன்று ஆட்சிக் கட்டிலிலும் அதிகார இடங்களிலும் அமர்ந்து கொண்டு சுதந்திரத்திற்கு தங்கள் எதிர்கால சந்ததியினரின் நலன்களை அர்ப்பணித்த சமுதாயத்தை அடக்கி ஆளுகின்ற அவலம் ஒருபுறம், சுதந்திரத்துக்காக வாளேந்திய சமுதாயம் வாழ்வுரிமை கேட்டு வீதியில் நிற்கும் அவலம் மறுபுறம். கிழக்கிந்திய கம்பெனிக்கு அவர்களின் பிரதிநிதிகளாக இருந்த கிஸ்தி வசூலித்து தந்தவர்கள் எல்லாம் இன்று தியாக வேஷம் போட்டு முஸ்லிம்களின் தியாகத்தின் சூரியனின் கதிர்களை கரம் கொண்டு மறைத்து விடலாம் என்று நினைக்கலாம். ஆனால் ஆயிரம் கரம் கொண்டு மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை. இந்திய மண்ணில் கடைசி இஸ்லாமியர் இருக்கும் வரை இந்தியாவின் விடுதலைக்கு இஸ்லாமியர்கள் ஆற்றிய அரும் பணிகள் மறையாது. எவ்வளவு காவிச்சாயம் அடித்தாலும் இந்த தியாகங்களை மறைக்க முடியாது. இந்திய விடுதலைப் போரில் இஸ்லாமியர்களின் பங்கு மகத்தானது. நாடெங்கிலும் நடந்த ஆங்கிலேயரின் அடக்குமுறையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் அல்லலுற்றனர். காந்தியடிகளின் அறக்கூவலை ஏற்று சுதந்திர வேள்வியில் தம்மை ஈடுபடுத்திக் கொண்ட இஸ்லாமியர்கள் ஏராளம். நேதாஜியின் இந்திய தேசிய இராணுவத்தில் பல இஸ்லாமியர்கள் தியாகிகள் தேச விடுதலைக்காக பெரும் பங்கு ஆற்றியுள்ளார்கள். தெருவில் இறங்கி ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்த லட்சக்கணக்கான தொண்டர்களை இந்த நாட்டு மக்களும் அரசும் மறந்துவிட்டது. கப்பல் ஓட்டிய வ.உ.சி.க்கு அந்த கப்பலை 1 லட்ச ரூபாய் போட்டு வாங்கித் தந்தது யார்? நேதாஜிக்கு இந்திய தேசிய இராணுவம் அமைக்க ஆயுதம் வாங்க எல்லாம் 1 கோடி ரூபாய் பட்ஜெட் ஸ்பான்சர் செய்தது யார்? காந்திஜிக்கு தென் ஆப்பிரிக்காவில் வேலை போட்டுக் கொடுத்து அங்கே போக வர வைத்து அவரை பிரிட்டிஷ் எதிர்ப்புக்கு தூண்டியவர் யார்? காங்கிரசின் சுதேசி கதர் ஆடையை கண்டுபிடித்தது யார்? ஆங்கிலேயை எதிர்த்த முதல் இந்தியர் யார்? இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் யார்? எல்லா கேள்விகளுக்கும் விடை முஸ்லிம்.